வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். google மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே 1ஆம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதில் ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மைதான். ஆனால் அது யார் அப்போ ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலராக வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில் உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்போ சுருக்கமாக சொல்லோம்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறையா இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை.
அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்போத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஏற்கனவே 3ஆம் இடத்துல இருந்தார். இப்ப பெயர்ச்சியாகி ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறதே வந்து ஒரு சுகஸ்தானம். எல்லா விஷயங்களும் வந்து முடிந்து பிரச்சனைகளே இல்லாம வாழ்க்கையை என்ஜாய் பண்றதான ஒரு சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல இப்போ 2 குடையவர் வந்து உட்கார்ந்திருக்கிறார். 2 மற்றும் 11 குடையவரும். ஸோ அவர் வந்து உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து நீங்க நல்லதொரு சுகத்தோடு ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ற மாதிரியான நிலைமை இப்போ இந்த ஒரு வருட காலத்திற்கு இருக்கும். அதே மாதிரி கார் ஏதாவது வாங்கணும், புதுசு வாங்கணும், இல்லை செகண்ட் ஹேண்ட் வந்து வாங்கணும், இல்லை காரை வைத்து ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ கார் வாங்குறவங்களும் வாங்கலாம், இல்லை தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் தொழில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி புதுசாக பைக் வாங்கணும், இல்லை பைக் வந்து வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற மாதிரி பைக் வைத்து தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக வந்து நீங்கள் செய்யலாம். அதற்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். போக உறவினர்கள், பிரிந்து போன உறவினர்கள், ஏதாவது ஒரு மனக்கசப்புனால பிரிந்து போன உறவினர்கள் இப்போ உங்களோட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். போக ஏற்கனவே இருக்கிற உறவினர்களோட உங்களுடைய உறவு மேம்படும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். வீடு கிரகப்பிரவேசம், ஏதாவது ஒரு வீடு வந்து நடுவில் ஒரு பணப்பற்றாக்குறையினால வந்து நின்றிருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ அதை கட்ட ஆரம்பிக்கலாம். மலமலன்னு சொல்லிட்டு கட்டி முடியும். தடைகள் எல்லாமே நீங்கி ஈஸியாக கட்டி முடியும். அப்படி கட்டி முடிஞ்சு நீங்கள் தாராளமாக கிரகப்பிரவேசனம் பண்ணலாம். போக டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாலும் இப்போது தாராளமாக பண்ணலாம். அதுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்லாவே பலன் அளிக்கும்.
ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட 5ஆம் பார்வையா ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கணும்னா தடைகள் எதுவும் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ காரிய தடைகள் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. காரிய தடைகள் ஏற்கனவே இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்கும். உடல் உபாதையினால வந்து ஏதாவது ஒரு ஆப்ரேஷனுக்காக வந்து நீங்கள் ஒரு சர்ஜரிக்காக வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் தாராளமாக போய் அந்த சர்ஜரிக்கு போகலாம். இந்த சர்ஜரிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு அதில் வந்து 100% வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி வெளியே தாராளமாக வரலாம். இன்சூரன்ஸ் ஏதாவது போடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தோன்றும். இப்போது லைஃப் இன்சூரன்ஸ் அல்லது ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் வந்து போடலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தோன்றும். தாராளமாக நீங்கள் போடலாம். அந்த மாதிரியான இன்சூரன்ஸ் ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த பீரியடில் போடுங்க, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட 7ஆம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது பெயர் புகழை கொடுக்கக்கூடியது. சொசைட்டியில் உங்களுக்கு பெயரும் புகழும் கண்டிப்பாக வந்து உயரும். நீங்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே வந்து பாராட்டத்தக்கதாக இருக்கும். ஆகவே வந்து உங்களுடைய பெயரும் புகழும் கண்டிப்பாக வந்து உயரும். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி லாபகரமாகவும் இருக்கும். ஸோ அதனால் தொழில்கள் வந்து நீங்கள் ஏதாவது விருத்தி பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக வந்து அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஏன்னா 9ஆம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடத்தையே பார்ப்பார். கும்பராசிக்கு 12ஆம் இடத்தை தனது 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால வீண் செலவுகள் எல்லாம் குறையும். ஏற்கனவே வீண் செலவுகள் ஏதாவது ஆகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இப்போ வீண் செலவுகள் எல்லாமே குறைந்து சுப செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் என்ன என்ன நம்ம செலவழித்து அந்த செலவழி மூலமாக வந்து நமக்கு லாபங்கள் ஈட்டினால் அது சுப செலவு. ஸோ வீட்டில் ஏதாவது விசேஷம் சடங்குகள் ஏதாவது நடக்கிறது, அந்த மாதிரியான விசேஷங்கள் நடந்தாலும் சரி, அது நமக்கு சுப செலவாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து சுப செலவுகள் கூடும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செலவு செய்கிறப்போ நீங்கள் சுப செலவுகளாக வந்து நிறைய செய்யலாம். அந்த சுப செலவுகள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே 4ஆம் இடத்துல உட்கார்றதுனால கிரகப்பிரவேசம் அந்த மாதிரியான வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணலாம். பிளான் பண்ணிங்கன்னா அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால 10ஆம் இடமும் பார்க்கறதுனால ஜீவனத்திற்காக வெளிநாட்டுக்கு போகணும், உத்தியோகத்துக்காக போகணும், அல்லது வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தாராளமாக இப்போது போகலாம். ஐடி இண்டஸ்ட்ரியில் இப்போது வெளியே வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ தாராளமாக முயற்சி செய்யலாம். முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ ஆக மொத்தத்தில் கும்பராசிக்காரர்கள் இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணுற மாதிரியான தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் 2024-25 100% உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமான நிலைக்கு கொண்டு போகும் என்பதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட ஒரு நல்ல வீடியோவோட கும்பராசிக்காரர்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.